Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம meen kulambu meen varuval செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். மீன் வந்து குழம்பு மீன், இது இது வறுவல் மீன். மீன் வறுக்கிறதுக்கு நான் தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு, மிளகாத்தூள் தனியாத்தூள் கலந்தது வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு, சீரக மிளகு கொஞ்சம், பெருஞ்சீரகம். இது வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இந்த வ வறுக்கிற மீனில் நம்ம கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து குழம்பு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, இது வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு, இது வந்து தாளிக்கிறதுக்கு. இது தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னா, சீரகம், மிளகு ஒரு சும்மா ரெண்டு மூணு மிளகு மட்டும், வெந்தயம் சும்மா கொஞ்சமாக, கருவேப்பிலை, பூண்டு ஒரு பத்து பல் இருக்கும், சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒரு ரெண்டு தங்காளி தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சமாக எடுத்திருக்கேன் நான். இதை வந்து நம்ம வதக்கிட்டு எண்ணெயில் வதக்கிட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து கடைசியில் கிரேவியாக குழம்பு கொஞ்சம் திக்காக வரத்துக்காக சேர்த்துக்கிறதுக்காக இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறதுக்காக. இப்போ இந்த பிளேட் வந்து மீன் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம சீரகம், மிளகு ஒரு ரெண்டு மூணு மிளகு, வெந்தயம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு ஆறு பல்லு தட்டி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இதை மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துட்டு நான் இப்போ மீன் வறுக்கிறதுக்கு கலந்து வைக்கிறதுக்காக அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வறுக்கிற மீனோட நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்துட்டோம். இப்போ இது ஊறட்டும். இப்போ நம்ம மீன் குழம்புக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு பேன் அடுப்பில் வச்சுக்கிறோம். பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம சீரக மிளகு சேர்த்துக்கிறோம், பூண்டு சேர்த்துக்கிறோம், இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். அடுத்தது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கிறோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம் கிரேவிக்காக.
அதே பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம் மீன் குழம்புக்காக. வெந்தயம் சேர்த்துக்கிறோம், சீரகம் மிளகு சேர்த்துக்கிறோம், பூண்டு தட்டி வச்சதை சேர்த்துக்கிறோம். ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் உப்பு நமக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு நம்ம நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குறோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வந்து தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். மீன் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் தனியாத்தூள் கலந்து அரைச்சது சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதிலே நம்ம வந்து இந்த புளி தண்ணியை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குறோம். இப்போ இதை நல்லா தட்டு போட்டு மூடி நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுறோம். பாருங்கள், இப்போ நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம் குழம்புல. நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இது ஒரு கலர் கலரிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜார் வாஷ் பண்ண தண்ணி இதுலேயே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கிறோம். உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு மீன் குழம்பு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் சைட்லலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன்லாம் சேர்த்துட்டோம். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. செம்மையாக வந்து வந்துருச்சு. சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் மீன் வறுவல் இப்போ மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். தோசைக்கல் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் மீன் வந்து நான் இதில் மீன் மசாலாவில் நல்லா ஊறிடுச்சு.
மீன் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. மீன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு சைடு திருப்பி போடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த வறுபட்ட மீனெல்லாம் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வறுத்துருச்சு.
Thank you.